அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பாடத்திலிருந்து முதல் பாடமான outbreak of world war 1 and its aftermath. இதில் ஆன்சர் இன் பிரீஃப் அப்படின்னு ஒரு பகுதி கொடுத்துருப்பாங்க. அதில் ஐந்தாவதாக ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. What was the role of Mustafa Kemal Pasha அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதற்கு பதில் பக்கம் எண் 8ல் ரைட் சைடு பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வீடியோவில் நம்ம முஸ்தபா கெமால் பாஷா அவர்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். முஸ்தபா கெமால் பாஷா துருக்கிய நாட்டை சார்ந்தவர். ஆட்டோமான் எம்பையர் என்று சொல்லக்கூடிய துருக்கி பேரரசில் பிறந்து வளர்ந்தவர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா 1881ஆம் ஆண்டு பிறந்தார். 1938 வரை வாழ்ந்தார். 57 வருட காலங்கள் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. இவர் இராணுவ பள்ளியில படித்தவர். இந்த இராணுவ பள்ளியில அவர் சேரும்போது அவருடைய இயற்பெயர் முஸ்தபா மட்டும்தான். கெமால் அப்படிங்கிறது அவருடைய maths டீச்சர் அவருக்கு கொடுத்த ஒரு பேர். அந்த கெமால் அப்படிங்கிற பேருக்கு பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் இருக்கு. எந்த மொழியில அப்படின்னா அரேபிய மொழியில அதுக்கு பெர்ஃபெக்ஷன் சொல்லி அர்த்தம். சரி, இவர் இராணுவத்தில் பணியாற்றினார். இராணுவ பள்ளியிலே படித்து இராணுவத்திலேயே பணியாற்றினார். முதலாம் உலக போர்ல அதிகமான பங்களிப்பை கொடுத்திருக்காரு. 3 முனைகள்ல போரிட்டு இருக்காரு. அதே போல டார்டனஸ் எக்ஸ்பெடிஷன் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு போர்ல துருக்கிய பேரரசு வந்து வெற்றி காணும் போது இவருடைய பங்களிப்பு அதுல அதிகம். சரி, இவர் இராணுவ அதிகாரியா மட்டும் இல்லாம சமூக சீர்திருத்தவாதியாக, ஒரு அரசியல்வாதியாக, எழுத்தாளராக, சிந்தனையாளராக பன்முக திறமை வாய்ந்தவர். இவர் தான் துருக்கிய பேரரசினுடைய தந்தை அப்படின்னு சொல்றாங்க. Republic of father of republic of Turkey அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சுல்தானேட் என்று சொல்லக்கூடிய மன்னராட்சி நடந்துட்டு இருந்தது ஓட்டமான் எம்பையர்ல. ஆட்டோமான் எம்பையர்னா துருக்கிய பேரரசு. அந்த துருக்கிய பேரரசானது முதலாம் உலக போர்ல கடுமையான தோல்வி அடையுது. அப்ப தோல்வி அடையும் பொழுது அந்த துருக்கிய பேரரசுடைய மன்னராட்சியை ஒழிச்சிட்டு மீண்டும் துருக்கியை வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா, ஒரு ஜனநாயக நாடாக உருவாக்கிய பெருமை முஸ்தபா கமால் பாஷா அவர்களையே சாரும். அந்த ஒரு உழைப்பை வந்து அவர் கொடுத்தார். அந்த துருக்கி நாட்டை வந்து மீட்டெடுத்து மன்னராட்சி முறையை வந்து ஒழிச்சிட்டு ஜனநாயக நாடாக மாற்றியதன் மூலம் முதல் துருக்கிய குடியரசினுடைய தந்தை என்ற பெயரை அவருக்கு கொடுத்தாங்க. ஆட்டா டர்க் அப்படிங்கிற பெயரை அவருக்கு கொடுத்தாங்க. இது எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு சொன்னா 1922ஆம் வருஷம் இவர் இந்த முயற்சியை எடுத்தாரு. 1923ஆம் வருடம் துருக்கி குடியரசு ஆயிடுச்சு, ரிபப்ளிக் ஆஃப் டர்க்கியா மாறிடுச்சு. இதுக்கு பிறகு பள்ளிகள் இங்கே தமிழ்நாட்டில் எப்படி காமராஜர் வந்து நிறைய பள்ளிகளை வந்து திறந்து அவர்களுக்கு வந்து உணவு கொடுத்து மாணவர்களுக்கு வந்து அடிப்படை கல்வி அப்படிங்கிறத பிரைமரி education ஐ வந்து கட்டாயமாகவும் இலவசமாகவும் வழங்கினாரோ, இதே போல துருக்கிய பேரரசுல மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் டர்க்கின்னு சொல்லி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக உருவாக்கி அங்கே மாணவர்களுக்கு வந்து அடிப்படை கல்வி பேசிக் education பிரைமரி education ஐ இலவசமாகவும் கட்டாயமாகவும் கொடுத்த ஒரு புரட்சியாளர். அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு வாக்கு உரிமை கொடுத்த முதல் நபராக இருக்கிறார் துருக்கியில. வாக்குரிமை அது அந்த பெண்களுக்கு வந்து ஐசோலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தனிமைப்படுத்துதல் அப்படிங்கிறது அந்த காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்தது. இதுக்கு பேரு இந்த தனிமைப்படுத்துதலை வந்து ஒழிச்சு பெண்களுக்கு சம உரிமையும் வாக்குரிமையும் கொடுத்தது முஸ்தபா கமால் பாஷா அவர்கள். இவருக்கு இது வந்து ஒரு பெரிய பேரை வந்து பெற்றுக் கொடுத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 1923ஆம் ஆண்டு ரிப்பப்ளிக் ஆஃப் டர்க்கியா மாறும்போது இவர் தான் துருக்கியுடைய ஜனாதிபதியாகவும் இருக்கார். அப்ப துருக்கியினுடைய முதல் ஜனாதிபதி என்கிற பெருமையும் முஸ்தபா கெமால் பாஷா அவர்களுக்கே சாரும். இதற்கு பேர், இவர் செஞ்ச சமூக சீர்திருத்தங்களுக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னா கெமாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. KEMALISM, Kemalism அப்படின்னு சொல்லுவாங்க. 1938 வரை துருக்கியை வந்து ஆட்சி பண்ணாரு, ஜனாதிபதியாக இருந்து ஆட்சி பண்ணாரு. 1938 அவருடைய லிவர்ல வந்து அதிகமான பிரச்சனைகள் நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்துட்டார். 57 வருடங்கள் வாழ்ந்தார். அதுல தன்னுடைய 34வது வயதுல துருக்கி நாட்டுடைய ஜனாதிபதியா வர்றாரு. தன்னுடைய 57வது வயதுல இறந்துடுறாரு. இதுதான் முஸ்தபா கெமால் பாஷா அவர்களை பத்தின ஒரு குறிப்பு. மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.